காந்தம்மாக்கு நடு ராத்திரியில ரொம்ப பசி எடுத்தது. சரி அப்படின்னு எந்திரிச்சு அந்த நடு ராத்திரியில கிச்சனுக்கு போனாங்க. அங்க போய் பார்த்தா சமையல் எல்லாம் காலியா இருந்தது. சரி அப்படின்னு சொல்லி வயிறு நிறைய தண்ணிய குடிச்சாங்க. அந்த நேரம் பார்த்து காந்தம்மாவோட மருமக காஞ்சன வந்தா. அதென்னத்த, இன்னும் நீங்க தூங்கலையா? இன்னும் சரியா எனக்கு தூக்கம் வரலமா. ரொம்ப குளிர் அதிகமா இருக்கா, இந்த குளிருக்கு சரியா தூக்கமே வரல. சரி தூக்கம் வரலையேன்னு பார்த்தா அதிகமா பசி எடுத்தது. சரி கிச்சன்ல வந்து ஏதாவது இருக்கான்னு பார்த்தா எதுவுமே இல்ல. அதான் வயிறு நிறைய தண்ணி குடிச்சிட்டு வரேன். ஐயோ அத்தை, என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல அத்தை. சரி கொஞ்ச நேரம் இருங்க, நான் உங்களுக்காக சூடா ஏதாவது செஞ்சு கொடுக்கறேன். இல்லம்மா, இப்ப தண்ணி குடிச்சல, இப்பத்துக்கு இது போதும். இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிஞ்சிரும்ல, அதுக்கங்கிட்டியும் சாப்பிட ஏதாவது செய்வல, அப்ப சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே காஞ்சனா எதுவுமே பேசாம மௌனமா இருந்தா. மறுநாள் காலையிலேயே காஞ்சனா சீக்கிரமா எந்திரிச்சு இட்லிய செஞ்சா. நைட்டு முழுக்க பசியில இருந்த காந்தம்மா இட்லிய பார்த்து கபகபன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள அவங்க புருஷன் ராகவையா வந்தாரு. பொண்டாட்டி சாப்பிடுறத கூட பார்த்தாரு. என்னடி இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? உன் கையில இருந்து யாராவது புடுங்கியா சாப்பிட போறாங்க? யாருமே புடுங்கி சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் நிதானமா சமாதானமா உக்காந்து சாப்பிடுறீ. அது இல்லங்க, அர்த்தராத்திரியில எனக்கு எவ்வளவு பசி எடுத்துச்சு தெரியுமா? அதனாலதான் இப்படி காலையிலேயே சீக்கிரமா எந்திரிச்சு கபகபன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஓ அப்படியா விஷயம், சரி சரி, சாப்பிடு சாப்பிடு, நல்லா வயிறு நிறைய சாப்பிடு. ஆமா, உனக்கு ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நம்ம வயல்ல எங்கிருந்தோ கொஞ்சம் பன்னிங்க கூட்டமா வருதாம், வந்து நம்ம வயலையே நாசமாக்குதாம். இப்படியே இருந்தா என்னதான் பண்றது? நம்ம இதுக்காக ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். அப்படி ஒன்னும் பண்ணலனா நம்ம வயலெல்லாம் நாசமாயிடும். என்ன செய்யறதுன்னு தான் தெரியல. ஆமா, உங்க புள்ள என்னங்க செஞ்சுக்கிட்டு இருக்கான்? அவன் ஒவ்வொரு நாளா வயலுக்கு காவலுக்கு போறான் தானே? என்னது பையனா? பையனை நம்புனா இருக்கிறது கூட நாசமா போயிடும். அவன் அப்பாவுக்கு வயசாயிடுச்சே, இனிமே வயல் வேலைய நம்மளே பாத்துக்கலான்னு எங்காவது பொறுப்பா பாத்துக்கிறானா? என் பேச்சையே கேக்குறது இல்ல, வயலு பக்கமும் வர்றது இல்ல. என்னன்னா உன் மருமகளையே கூப்பிட்டு கேளு, உன் புள்ள ஒரு நாளாவது வயலுக்கு காவலுக்கு போயிருக்கானான்னு சொல்லுமா. அது வந்து மாமா, இப்போ குளிர் அதிகமா இருக்குல்ல மாமா, இந்த குளிருக்கு வீட்டை விட்டு வெளியே போக அவருக்கு முடியல மாமா. அவரு ரொம்பவே பயந்துகிட்டு இருக்காரு. அதனாலதான் வேண்டான்னு நானே இருக்க சொன்னேன். அதுவும் இல்லாம முந்தா நேத்து போய் அவருக்கு ஜுரம் வந்தது. அந்த விஷயத்த நான் தான் உங்ககிட்ட சொல்லல.
அம்மா காஞ்சனா, உன் புருஷனை நீ யாருகிட்டயும் விட்டு கொடுக்காம பேசுறது நல்ல விஷயம்தான். இருந்தாலும் இந்த குடும்பத்துக்காக கஷ்டப்பட வேண்டியது கூட உன் புருஷன் தானே. புருஷன் பொறுப்ப மறந்துட்டா அத ஞாபகப்படுத்தி விட வேண்டியது உன்னோட கடமை. நீ உன் புருஷனுக்கு இந்த விஷயத்த பத்தி எல்லாம் எடுத்து சொல்லாம நீ அவனை இப்படியே போனா போட்டோன்னு விட்டுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு ஒரு நாள் இது உனக்கே பிரச்சனையா வந்து உக்காரும். அதனால புருஷனுக்கு வேலை செய்ய ஊக்கத்தை கொடுக்கணும் நீ. இங்க பாருமா, இன்னைக்கு நம்ம எல்லாரும் வீட்ல உக்காந்து 3 நேரம் வயிறார சாப்பிடுறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த வயலு தானம்மா. வயலு நம்மளுக்காக இவ்ளோ செஞ்சு கொடுக்கும்போது அந்த வயலை பார்த்து பத்திரமா காப்பாத்த வேண்டியது நம்மளோட கடமை. எப்படியோ அது சம்பாதிச்சு கொடுக்குது அப்படின்னு நம்ம வேலைய பாத்துக்கிட்டு நம்ம வீட்லயே இருந்துட்டா அதுக்கப்புறம் வயல்ல விளைச்சல் எப்படி நடக்கும்? ஆமா, இப்ப உன் புருஷன் ரங்கா என்னம்மா பண்றான்? மாமா, அவரு தூங்குறாரு. அவரை போய் நான் எழுப்பி கூட்டிட்டு வரட்டா மாமா? வேண்டாமா வேண்டாம், இப்ப அவன் நிம்மதியா படுத்து தூங்கட்டும். அவன் நிதானமா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சதுக்கு அப்புறம் இந்த விஷயத்த பத்தி நீதான் அவனுக்கு எடுத்து சொல்லணும். சரின்னு சொல்லி காஞ்சனா ரூமுக்குள்ள வந்தா. ரூமுக்குள்ள வந்து படுத்து தூங்குற ரங்காவை பார்த்தா. ரங்காவை பார்த்த உடனே அவளுக்கு ரொம்பவே கோவம் வந்தது. அந்த கோவத்தோடயே ரங்காவை தூக்கத்துல இருந்து எழுப்புனா. ஏங்க எந்திருக்கிறீங்களா? நேரம் எவ்வளவு ஆச்சுன்னு தெரியுமா? இன்னும் எவ்வளவு நேரம் தான் நீங்க தூங்கணும்னு பாத்துக்கிட்டு இருக்கீங்க? எந்திரிங்க. அப்பா இருடி எந்திருக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கிக்கிறேனே. முதல்ல எந்திரிக்கிறீங்களா இல்லையா? எத்தனை தடவை சொல்லணும், எந்திரிங்க. அப்படி காஞ்சனா சொன்ன உடனே ரங்காவும் கோவத்திலேயே எந்திரிச்சு உக்காந்தான். எந்திரிச்சு உக்காந்தவன் பொண்டாட்டிக்கிட்ட போய் அவளை திட்ட ஆரம்பிச்சான். என்னடி என்னடி ஆச்சு இப்போ? என்ன நிம்மதியா தூங்க கூட விடமாட்டியா? அப்படி என்னதான் நடந்தது? இன்னும் எவ்வளவு நேரங்க தூங்குறது? காலையிலேயே எந்திரிச்சு ஆம்பளைங்க சீக்கிரமா வேலையை பார்க்கணும். நீங்க அப்படியா பண்றீங்க? நாள் முழுக்க வீட்டுல படுத்து தானே தூங்குறீங்க. ஆம்பளை அப்படின்னா வெளியே போய் 4 பைசாவை சம்பாதிக்கணுங்க. என்னடி இன்னைக்கு எதுவோ புதுசா பேசுற? ஆமா, என்ன ஆச்சு உனக்கு? என்னடி உனக்குள்ள பேய் ஏதாவது வந்து சேர்ந்துக்குச்சா என்ன? ஆமாங்க, எனக்குள்ள பேய் தான் வந்து நுழைஞ்சுக்குச்சு. நீங்க இப்படி சோம்பேறியா இருக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாயிட்டேங்க. இத்தனை நாளா மாமா ஒண்டியா கஷ்டப்படுறாரே, நீங்களும் வேலைக்கு போங்கன்னு நான் தான் உங்களை எழுப்பி விடாம போயிட்டேன். இனிமே நீங்க மாறுவீங்கன்னு நம்பிக்கை எனக்கு இல்லைங்க. இப்போ என்ன என்னதான் பண்ண சொல்ற? என்ன எங்க போய் வேலை கேட்க சொல்ற? யார் எனக்கு வேலை கொடுப்பா சொல்லு பாக்கலாம். அது மட்டுமா, எனக்கு வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்ல. எனக்கு எவ்வளோ வயல் இருக்கு, அந்த வயலை பாத்துக்கிட்டா 7-7 ஜென்மத்துக்கு உக்காந்து சாப்பிடுற அளவுக்கு பணம் வரும். இதுல நீ எதுக்கு கோவப்படுற?
வயல்ல எந்த பக்கம் இருந்தோ பன்னிங்க வந்து விளைச்சல நாசமாக்கியிருக்கான். அதை நம்ம காப்பாத்திக்கலனா இந்த தடவை அறுவடை பண்ணும்போது நம்மளுக்கு நல்லபடியான லாபம் கிடைக்காதாம். ஆமா, அதுக்கு நான் என்ன செய்யணும்? அவரை வயல்ல போய் காவலுக்கு உக்கார சொல்லு. இந்த விஷயத்த உனக்கு எதுக்கு சொன்னாரு? அப்போ நீங்க போய் காவலுக்கு இருக்க மாட்டீங்களா? நீங்க செய்ய மாட்டீங்களா? இப்பதானங்க அந்த வயலை பத்தி அவ்ளோ பெருமையா பேசுனீங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் மாத்தி மாத்தி பேசுறீங்களே, உங்களோட சோம்பேறித்தனத்தினால உங்களால வேலையே செய்ய முடியாம ரொம்ப தப்பு பண்றீங்கங்க. ரொம்ப பெரிய தப்பு பண்றீங்க. காஞ்சனா இப்படி பேசுறத பார்த்து ரங்காவுக்கு ரொம்ப கோவம் வந்தது. கோவத்துல காஞ்சனா மேல கை தூக்குனா. இப்படி காஞ்சனாவை அடிக்கிற சத்தம் இன்னொரு ரூம்ல இருக்கிற ரங்கா சாந்தம்மாவுக்கு கேட்டுச்சு. உடனே அவங்க ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க. கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கிற காஞ்சனாவை பார்த்த உடனே புருஷன் பொண்டாட்டிக்கு விஷயம் புரிஞ்சு போச்சு. ச்சீ, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? பொம்பளை மேல கை வைக்கிற எவனும் ஆம்பளையே இல்லடா. இவ்வளோ நாளு நீ என் வார்த்தையை கேட்கலனாலும் மருமகளோட பேச்ச கேட்டு நடக்கிறேன்னு நான் மௌனமா இருந்தேன். இன்னைக்கு நீ உன் பொண்டாட்டி மேலேயே கை தூக்கிட்ட அப்படின்னா நீ ரொம்ப பெரிய தப்பு பண்றடா. எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீ நல்லா இருப்பியா? நீ என்ன ஆக போறேன்னு கண்ணு முன்னாடியே தெரியுது. காஞ்சனா, நீ கவலைப்படாதம்மா, நாங்க இருக்கோம் உனக்கு அப்படின்னு காந்தம்மா காஞ்சனாவை சமாதானப்படுத்தினாங்க. அப்பதான் காஞ்சனாவுக்கு ஒரு யோசனை வந்தது. கோவமா தன்னோட அத்தை மாமா கிட்ட, அத்தை, நான் ஒரு முடிவை எடுத்திருக்கேன். என்னம்மா, என்ன முடிவை எடுத்திருக்க? அவன் ஏதோ கோவத்துல கைய தூக்கிட்டான், அவனை பத்தி தப்பா எதுவும் முடிவெடுத்துறாதம்மா. அது இல்லத்த, நான் அவரை பத்தி எதுவுமே யோசிக்கல, பேசல. நான் இப்போ வயலை பத்தி தான் யோசிக்கிறேன். நாளையில இருந்தே நம்ம எல்லாரும் வயலுக்கிட்டே இருக்கலாம். வயலுக்கிட்டே ஒரு சின்ன குடிசைய கட்டிக்கிட்டு அங்கேயே காவல் காத்துக்கிட்டு இந்த குளிர்காலம் முழுக்க அங்கேயே இருக்கலாம். ஆ காஞ்சனா, நீ ஏதோ கோவத்துல முடிவெடுக்கிறம்மா. என் வார்த்தையை கேளு. இந்த குளிர்ல வயல்லலாம் இருக்க முடியாது. நான் சொல்றது கேளுமா. நம்ம எல்லாரும் உக்காந்து முடிவெடுத்து அதுக்கப்புறம் தீர்மானம் பண்ணலாம். பரவாயில்ல மாமா, குளிர் அதிகமா இருந்தா நம்ம குளிருக்கு அங்கேயே தீய போட்டுக்கலாம். அங்கே ஒரு சின்ன குடிசை வீட கூட கட்டிக்கலாம். நான் கூட எல்லா சமையல் பொருளை கொண்டு போய் அங்கேயே சமைச்சு கொடுக்கறேன். ஆ, நல்ல விஷயமா. நல்லா தெளிவா யோசிச்சு நல்ல முடிவை தான் எடுத்திருக்கேன். நாங்க வயலை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நீ அதை எப்படி காப்பாத்தலான்னு தெளிவா யோசிச்சு தெளிவான முடிவை தான் எடுத்திருக்க. சரிங்க மாமா, நாளையில இருந்தே நம்ம வயலுகிட்ட போயிடலாம். இப்படி காஞ்சனா முடிவெடுத்த மாதிரி எல்லாருமே சேர்ந்து மறுநாள் காலையிலேயே வயலுகிட்ட போனாங்க. அங்கே ஒரு சின்ன குடிசை வீட கட்டிக்கிட்டு நைட்டு நேரத்துல தீப்பந்தத்தை போட்டு எல்லாருமே குளிர் காஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட அங்கே வந்து குளிருக்கு குளிர் காஞ்சாங்க. சந்தோஷமா பாட்டையும் பாடினாங்க. காந்தம்மா ரங்கையா அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எப்பவும் போல நடு நைட்ல காந்தம்மாவுக்கு ரொம்பவே பசி எடுத்தது. காஞ்சனா அப்பவே அவளோட அத்தைக்கு சுட சுட சமையல் செஞ்சு கொடுத்தான்.
இனிமே நைட் நேரத்துல உங்களுக்கு எப்பவுமே இதே மாதிரி சமையல் செஞ்சு கொடுக்கறேன். நீங்களும் நல்லா சுட சுட சாப்பிடலாம். அம்மா காஞ்சனா, நானும் உங்க அத்தை மாதிரி நைட் நேரத்துல சாப்பிட பழகிக்கிறேன். ஏன்னா இந்த குளிர்ல இந்த தீ வேற போட்டு விட்டுருக்க, இங்க நல்லா சுட சுட சாப்பிட எவ்வளோ ருசியா இருக்கும்மா. நீங்க சொல்றதெல்லாம் சரிதாங்க. இருந்தாலும் இவளோட புருஷன் பாத்தீங்களா, வீட்டை விட்டு இது வரைக்கும் இந்த பக்கம் வந்திருக்கானான்னு. அம்மா காஞ்சனா, நீ வீட்டுக்கு போய் அவன் ஒத்தையில தானே வீட்டுல இருக்கான், என் பேச்ச கேட்க மாட்டான், நீ அவனை இங்க கூட்டிட்டு வாமா. இங்க பாருங்கத்த, வயிறு காஞ்சா தானாவே அவரு எந்திரிச்சு வருவாரு. நேத்து உங்க புள்ள செஞ்சது சரியான காரியமா? என் மேல கை தூக்குனாருல. இன்னைக்கு அவரு ஒண்டியாதான் ஒத்தையில வீட்டுல இருக்காரு. அவரையே சமைச்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீ சொல்றது என்னவோ சரிதாம்மா. அவங்கவுங்க செஞ்ச தப்புக்கு கஷ்டப்பட்டு சமைச்சு சாப்பிட்டோம். இருந்தாலும் அவன் ரொம்ப பிடிவாதக்காரம்மா. அப்படியே பிடிவாதம் புடிச்சுக்கிட்டு வீட்லயே இருப்பான். காஞ்சனா காந்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கேக்கு ரங்கா வந்தான். அம்மா பொண்டாட்டிய பார்த்து தலகுனிஞ்சு நின்னான். இப்படி கொஞ்ச நேரம் மௌனமா இருந்ததுக்கு அப்புறம், காஞ்சனா, நீ சொன்னது என்னவோ உண்மைதான். ஆம்பளை அப்படின்னா பொறுப்பா வீட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஆனா நான் அந்த வேலைய செய்யல. இப்பதான் நான் செஞ்ச தப்பு என்னன்னு நான் உணர்ந்தேன். அப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. இது வரைக்கும் நான் உங்களுக்காக எதுவுமே செய்யல. நான் செஞ்சதெல்லாம் தப்புதான்ப்பா. இனிமே அப்படி செய்ய மாட்டேன், என்ன மன்னிச்சிடுங்க. டே ரங்கா, நீ இந்த வீட்டை சேர்ந்தவன். இந்த வீட்டுக்கு வெளியில இருந்து வந்த பொண்ணு உன் பொண்டாட்டி. முதல்ல அவகிட்ட போய் மன்னிப்பு கேள்றா. அவ இந்த வீட்டுக்காக எவ்வளவு உழைக்கிறான்னு உனக்கு தெரியுமா? ஆமாப்பா, இந்த ஜனங்களை பாரு, இந்த குளிருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கன்னு. நைட் நேரத்துல இந்த குளிருக்கு உன் பொண்டாட்டி எங்களுக்கு சமைச்சு கொடுக்கறா. எங்களுக்கு மட்டும் இல்லாம அக்கம் பக்கம் வயல்ல வேலை செய்யறவங்களுக்கு கூட வயிறு நிறைய உன் பொண்டாட்டி எப்பவுமே சமைச்சு போட்டுக்கிட்டு இருக்கா. இத பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நல்ல வேலை செய்யற மருமக கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். ரங்கா காந்தம்மா சொன்ன உடனே ரங்கா கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம காஞ்சனா கிட்ட வந்து கண்ணீர் விட்டுக்கிட்டு மன்னிப்பு கேட்டான். காஞ்சனா, என்ன மன்னிச்சிடு, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, கொஞ்சம் சாப்பாடு குடுக்கறியா? நீங்க யாருமே இல்லாம நான் சாப்பிடல. இனிமே பிடிவாதம் பிடிக்காம வீட்டுக்கு ஆம்பளை பையனா பொறுப்பா எல்லா வேலையும் செய்யறேன். இங்க பாருங்க, முதல்ல மனுஷனா பிறந்த நம்ம சம்பந்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி செய்யறது தப்புதான். சரி வாங்க, முதல்ல உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறேன். இப்படி காஞ்சனா தன்னோட புருஷனை மன்னிச்சு ஏத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் ரங்கா ஒவ்வொரு நாளும் வயல்ல காவலுக்கு இருந்தான். இந்த குளிர்ல எல்லாருக்கும் நடு நைட்ல சுட சுட சமையல் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா காஞ்சனா. இப்படி நைட்ல வர பன்னிங்க கிட்ட இருந்து அவங்களோட வயல காப்பாத்திக்கிட்டு வந்தா மருமகளான காஞ்சனா. இப்படி அந்த ஊர் ஜனங்களுக்கு முன்னாடி அவ ஒரு முன் உதாரணமா இருந்தா.
ராமச்சந்திரபுரம் அப்படிங்கிற ஊர்ல தேவேந்திரா அப்படின்னு பெரியவர் இருந்தாரு. தேவேந்திர ஐயாவோட பொண்டாட்டி காந்தம்மா அவங்க எங்க இருக்காங்களோ அந்த இடம் சந்தோஷமா இருக்கும். தேவேந்திரா அவங்க பொண்டாட்டி கூட சேர்ந்து அடிக்கிற தமாசை பார்த்து அங்க இருக்கிறவங்க எல்லாம் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க எப்பவுமே உள்ளுக்குள்ள கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வீட்டுல மருமகளான ரூபா அவங்கள ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள், ஏங்க ஏங்க என்னங்க இந்த வீட்ல நம்ம நரகத்தை அனுபவிக்கிறோம்? இந்த வீட்ல இருக்கிறதோட நம்ம ரெண்டு பேரும் வெளியே எங்கேயாவது போய் ரோட்ல பாக்குறவங்கள பார்த்து அவங்க கூட சந்தோஷமா சிரிச்சு பேசிக்கிட்டே சந்தோஷமா இருக்கலாம். இந்த நரகத்திலிருந்து எப்படிதான் தப்பிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியல. இங்க பாரு காந்தம், பேசுறத கொஞ்சம் மெதுவா பேசு. வீட்டுக்குள்ள மருமக இருக்கா, அதுக்கப்புறம் அவ காதுக்கு கேட்டுச்சுன்னா அவ்வளவுதான் பின்ன. கேட்டா கேட்டுட்டு போட்டோம் விடுங்க. என்ன எப்ப பார்த்தாலும் அவளுக்கு பயந்துகிட்டே இருக்கணுமா? இந்த தடவை மட்டும் அவ ஏதாவது என்கிட்ட வம்புக்கு வந்தான்னு வச்சுக்குங்க, அதுக்கப்புறம் அவ பல்ல தட்டி அவ கையில கொடுத்துருவேன் பாத்துக்குங்க. நான் சும்மா இருக்க மாட்டேன். போதுண்டி வர வாய மூட்ரி அப்படின்னு காந்தம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க புருஷன் மருமகளை பார்த்து சொன்னாங்க. மருமக ரூபா வந்த உடனே ரெண்டு பேரை பார்த்து முணங்கிக்கிட்டே இருந்தா. என்ன கூண்டுக்குள்ள சிக்கின பறவை மாதிரி நீங்க ரெண்டு பேரும் வீட்லயே இருக்கிறீங்க? இந்த வயசுல வீட்டுக்குள்ளேயே உக்காருறது சரி இருக்காது. அந்த பக்கம் இந்த பக்கம் நாலு இடத்துக்கு போயிட்டு வந்தாதானே உடம்பு வலி எல்லாம் இல்லாம கொஞ்சம் உடம்பு பார்க்க நல்லாவும் இருக்கும். உடம்பு பத்திரமா இருக்கணும்னா நீங்களும் பத்திரமா இருக்கணும். சரிம்மா, இப்பவே வெளியே போயிட்டு வரோம். அதே மாதிரி போறதும் போறீங்க, பக்கத்து வீட்டு சுஜாதா வீட்டுக்கு போயிட்டு வாங்க. இப்பதான் சுஜாதாவை பார்த்தேன், வீட்டுக்கு சிக்கனை கொண்டு போய்கிட்டு இருக்கா. நீங்க அவங்க சாப்பிடுற நேரமா பார்த்து போங்க. கொஞ்ச நேரம் போய் பேசிக்கிட்டு உக்காருங்க. அவங்க சாப்பிடுற நேரம் ஆன உடனே சரி நாங்க கிளம்புறோம்னு சொல்லுங்க. அப்ப அவங்க உங்களை பார்த்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நீங்க வேண்டான்னு தலையாட்டுற மாதிரி ஆட்டி அதுக்கப்புறம் அங்கேயே உக்காந்து வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வாங்க, சரியா? சரிம்மா. அதென்ன நீங்களே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அத்தை எதுவுமே பேசல? இன்னைக்கு என்ன அத்தை மௌன விரதமா? அதெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, உங்க மாமனார் தான் பேசுறாருல்ல, அவரு பேசும்போது நான் எதுக்காக நடுவுல பேசணும்னு வாய மூடிக்கிட்டு இருக்கேன். ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம்மா. என்னதது? என்னையும் உங்க மாமாவையும் பக்கத்து வீட்டுல சாப்பிட சொல்ற. சரி, நீ என்னம்மா சாப்பிடுவ? நீ ஏதாவது வீட்லயே சுட சுட செஞ்சு சாப்பிடுறியா என்ன? சீச்சி, நான் எதுக்காக அப்படி பண்ண போறேன்? இன்னைக்கு வீட்ல சமையலே செய்ய மாட்டேன். அதோ பக்கத்து வீட்டு பத்மா இருக்காளே, இன்னைக்கு அவ வீட்டுக்கு சொந்தக்காரங்க வராங்க. அப்படியே அவங்ககிட்ட பேச்சு கொடுத்த மாதிரி போய் பார்த்துட்டு அங்கேயே சாப்பிட்டு வரேன். ஓஹோ, அவங்கள பாக்குறதுக்காக அவங்க வீட்டுக்கு போறியா? அப்படியே அவங்க கூட உக்காந்து பேசி பேசி சாப்பாடு நேரமாகும் போது அங்கேயே சாப்பிட்டு வர போற. நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், அவங்க சாப்பிடுற நேரம் பார்த்து போவேன். அப்பதானே அவங்களும் உக்காந்து சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அவங்க சொன்ன உடனே இதான் சான்ஸ் அப்படின்னு நானும் உக்காந்து வயிறு நிறைய சாப்பிட்டு தான் வருவேன்.
அப்பா, நான் இது வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு பொண்ண பார்த்ததே இல்ல. நீ பிசுனாரி இல்ல இல்ல, நீ புத்திசாலி பொண்ணு. நீ மாமியார் வீட்டுக்கு வந்த தரித்திரம் இல்ல இல்ல, மகாலட்சுமிமா. உன்ன மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். என்னத்த வார்த்தை ரொம்ப தடுமாறுது? அது தடுமாறுன மாதிரி இல்லையே, வேணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஐயோ, உங்க அத்தைய பத்தி உனக்கு தெரியாதாமா? அவ எப்பவுமே பேசும்போது திக்கிக்கிட்டே பேசுவா, அப்படிதானே அவ? ஆ சரி சரி, கிளம்புங்க கிளம்புங்க. இப்படி தன்னோட அத்தை மாமாவை பக்கத்து வீட்டுக்கு அனுப்புனா. அதுக்கப்புறம் அவளும் எதிர் வீட்டுக்கு போய் அங்கேயே சாப்பாடெல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நைட் ஆகும்போது 3 பேரும் திரும்பி வீட்டுக்கு வந்தாங்க. ரூபாவோட புருஷனான ராமு கூட வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். புருஷனை பார்த்த உடனே ரூபா சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஏங்க வர வழியில நீங்க சாப்பிட்டு வந்தீங்க தானே? என்கிட்ட உண்மையை சொல்லுங்க, எதுவுமே என்கிட்ட மறைச்சு வைக்காதீங்க. இல்லடி, இன்னைக்கு முழுக்க நான் சாப்பிடவே இல்ல. இல்லங்க, எனக்கு உங்களை பார்த்தா எங்கேயோ கோயில்லையோ இல்ல ஃப்ரெண்டு வீட்லயோ இல்ல ஹோட்டல்லையோ வயிறு நிறைய சாப்பிட்டு வந்த மாதிரி தான் தோணுது. உண்மையை சொல்லுங்க, நீங்க மட்டும் பொய் சொன்னீங்கன்னு வச்சுங்க, ஒரு வாரம் இந்த வீட்ல உங்களுக்கு பட்னி தாங்க. ரூபா அப்படி சொன்ன உடனே ராமு உண்மைய மறைச்சு வைக்காம அவன் எல்லா உண்மையும் சொல்லிட்டான். ரூபா, வர வழியில என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு கூப்பிட்டு இருந்தான். அவங்க வீட்டுல நிறைய சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருந்தாங்க, அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டேன். ஐயோ என்னங்க, நீங்க மட்டும் போயிருக்கீங்க, என்னையும் கூப்பிடக்கூடாதா? நானும் வனபோஜனத்தை சாப்பிட்டதில்ல. கார்த்திகை மாசத்துல வனபோஜனத்தை செய்வாங்கன்னு தெரியும், ஆனா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லைங்க. நீ ஒன்னும் கவலைப்படாத, நம்மளும் வனபோஜனத்தை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. கார்த்திகை மாசத்துல வனபோஜனத்தை செஞ்சு சாப்பிடணுமா, ஆனா இது வரைக்கும் அது நடக்கவே இல்லை. ஆனா இந்த வருஷத்துல இருந்து நம்மளும் அந்த மாதிரி சமையலை செஞ்சு சாப்பிடலாம். அப்படி செய்யறதுனால உடம்புக்கும் நல்லது. அப்படி புருஷன் பொண்டாட்டி பேசிக்கிட்டு இருக்கும்போது காந்தம்மா அவங்க வீட்டுக்காரு வந்தாங்க. வனபோஜனத்தை பத்தி கேள்விப்பட்டு சந்தோஷப்பட்டாங்க. ஏன்பா வனபோஜனத்தை செய்யணும்னு நீ சொன்னப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா இந்த காலத்துல யாரு வனபோஜனத்தை செய்யறாங்க? அப்படி செய்யறதுனால குடும்பத்துக்கும் நல்லது, ஆரோக்கியத்துக்கும் நல்லது. நம்ம காலத்துல எல்லாம் வாரத்துக்கு 2 தடவை வனபோஜனத்தை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்ப எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இப்ப எங்க செய்யறோம்? எல்லாரும் நல்லபடியா சமைச்சு எல்லாரும் சந்தோஷமா உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் எங்க அப்படி நடக்குது? காலம் போக்குற போக்குல எதுவுமே செய்யறது இல்ல. டே ராமு, உன் கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு நல்லா இருந்தோம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் செய்யவே இல்லடா. 7.5 சனி புடிச்சா 7.5 வருஷம் கஷ்டப்படணுமேங்க. அப்படின்னா என்ன அத்தை, நான் தான் அந்த சனியா? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லம்மா, நான் போய் உன்னை சொல்லுவேனா? நீ என் தங்க மருமகளாச்சே, உன்னை அப்படியெல்லாம் சொல்ல முடியுமாமா?
சரிங்க அத்தை, உங்க இஷ்டத்தை நான் எதுக்கு வேண்டான்னு சொல்லணும். இந்த தடவை நம்ம வனபோஜனத்தை செய்யலாம். ரூபா, நீயா ரூபா இப்படி பேசுறது? வனபோஜனம் அப்படின்னா நீ, நான், அம்மா, அப்பா இவங்க மட்டும் வீட்ல சமைச்சு சாப்பிடுறது இல்ல. உன் சொந்தக்காரு, என் சொந்தக்காரு, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எல்லாரையும் வீட்ல கூப்பிட்டு எல்லாருக்கும் தேவையாகிற மாதிரி சமையல பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கோ இல்ல காட்டுக்கோ போய் சமைச்சு சாப்பிடுறது. இந்த விஷயம் உனக்கு தெரியுமாமா? ஐயோ அப்படியாங்க, எனக்கு இந்த விஷயம் தெரியாதே. 4 மாசத்துக்கு நம்ம தின்ன வேண்டிய சமையல் பொருளெல்லாம் ஒரு நாள்லயே காலியானா எப்படிங்க? இங்க பாருமா ரூபா, நீ ஒத்துக்கிட்ட, இப்ப பண்ண முடியாதத்த வேண்டா வேணும்னெல்லாம் இங்க சொல்ல முடியாது. அம்மா ரூபா, வனபோஜத்துக்கு நம்ம மட்டும் சமையல் பொருளெல்லாம் கொண்டு போறது இல்லம்மா. நம்ம யாரையெல்லாம் கூப்பிடுறோமோ அந்த சொந்தக்காரங்கெல்லாம் வரும்போது பழம் பண்டுன்னு என்னெல்லாம் சமைக்கணுமோ அதையெல்லாம் கொண்டு வருவாங்க. இதனால நம்மளுக்கும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் நல்லதுதாம்மா. ஓ அப்படியா? அப்பனா நம்மளும் வனபோஜத்துக்கு தேவையான ஏற்பாடுங்களை செய்யலாம். அத்தை மாமா சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லிடுங்க. ஏங்க நீங்க கூட உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லிடுங்க. ஆஹா, இப்பதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு. வரப்போற பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வனபோஜத்தை செய்ய போறோம். இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இப்படி எல்லாருமே சேர்ந்து ரூபாவை சம்மதிக்க வச்சு வனபோஜனத்துக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அந்த நாளும் சீக்கிரமா வந்தது. சொந்தம் பந்தம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு எல்லாருமே வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அவ்வளவு நேரம் நல்லா இருந்த ரூபா மூஞ்சி சின்னதா ஆயிடுச்சு. வீட்டுல சமையலுக்கு தேவையான பொருளுங்க, பாய், பாத்திரம், பண்டுன்னு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு காட்டுக்கு சமையல் செய்யறதுக்காக போனாங்க. ரூபா ஒரு பக்கத்துல நின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவளை பார்த்த அவ மாமியாரு, ஏங்க இன்னைக்கு நம்ம மருமகளோட கதை அவ்வளவுதான். அந்த மூஞ்சி பாத்தீங்களா எப்படி வாடி போயிருக்குன்னு? ஆமாண்டி, இன்னைக்கு நம்ம மருமக இவங்களுக்கெல்லாம் எப்படிதான் சமையல செஞ்சு போட போறாளோ தெரியல அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரூபா அங்க வந்தா. வந்தவ உடனே அவளோட புருஷனை கூப்பிட்டா. ரூபா, இப்போ ஆரம்பிக்கலாமா? என்னங்க ஆரம்பிக்கிறது? முதல்ல அவங்கள பாருங்க, சாப்பிடுறதுக்கு வந்த மாதிரியே இருக்கு அவங்க. இப்போ என்னம்மா பண்ண முடியும்? எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ செய்ய வேண்டிய சமையல செஞ்சுதானே ஆகணும். முடியாதுன்னு சொல்ல முடியாதே. சரிங்கத்த, நான் செய்யறத செய்யறேன். நீங்க எதுவுமே பேசாம வாய மூடிக்கிட்டு இருங்க, சரியா? ரூபா அப்படி சொன்ன உடனே காந்தம்மா தேவேந்திரா ஷாக் ஆயிட்டாங்க. கொண்டு வந்த சமையல்ல அத நாலா பிரிச்சு அதுல ஒரு பங்க ரூபா சமையலுக்காக கொடுத்தா. சொந்தக்காரங்க கூட அவ கொடுத்த பங்குலயே எல்லா சமையல செஞ்சு முடிச்சாங்க. சாப்பிடுறதுக்காக எல்லாருமே உக்காந்தாங்க. எல்லாருக்கும் நானே பரிமாறுறேன். என் கையில பரிமாறுறது எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா ரூபா, எல்லாருக்கும் நீ நினைச்ச மாதிரியே பரிமாறு. அம்மா ரூபா, முதல்ல எனக்கு பரிமாறுமா. ஆ சரிங்கத்த அப்படின்னு ரூபா பரிமாற ஆரம்பிச்சா. ரூபா அவளோட பிஸ்னாரித்தனத்தினால கொஞ்சம் கொஞ்சமா தான் பரிமாறுனா. அத பார்த்து பக்கத்து வீட்டு சாந்தம்மாவுக்கு கோவம் வந்துச்சு. என்னம்மா இது கொஞ்சோண்டு போட்டிருக்க, இப்படி சாப்பிட்டா கண்டிப்பா வயிறு நிறையோன்ற. இங்க பாருங்க, வனபோஜத்தை சாப்பிடும்போது இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீங்க சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடாட்டி எந்திரிச்சு போங்க. என்னம்மா இவ்வளவு தூரம் வர சொல்லிட்டு இப்படியாம்மா பேசுவாங்க? இங்க பாருங்க, நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டம். நீங்க சாப்பிட்டா சாப்பிடுங்க, எந்திரிச்சு போனா போங்க. இப்ப அப்படி சொன்ன உடனே கொஞ்சம் பேருக்கு கோவம் வந்துச்சு. இன்னும் கொஞ்சம் பேரு ஷாக் ஆனாங்க. சில பேரு கோவத்திலேயே பாதி சாப்பாட்டுலயே எந்திரிச்சு போயிட்டாங்க. இன்னும் சில பேரு உக்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாரும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரூபா, நீங்க எல்லாரும் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். சரி, எல்லாருமே தலா 100 ரூபா கொடுத்துட்டு போங்க. அம்மா ரூபா, என்னம்மா பேச்சது? அப்படியெல்லாம் வந்தவங்க கிட்ட காசு கேட்க கூடாதுமா. இங்க பாருங்கத்த, நம்ம சாப்பிட கூப்பிட்ட உடனே எதை பத்தியும் யோசிக்காம அவங்க நேரா சாப்பிட வந்தாங்கல்ல, வந்தவங்க காசு கொடுத்துட்டு தான் அத்தை போனோம், கொடுக்காம நான் விட மாட்டேன். எல்லாரும் 100 ரூபா கொடுக்கணும். இங்க பாருங்க அத்தை மாமா, நீங்க கூட காசை கொடுத்தே ஆகணும். என்னடா உன் பொண்டாட்டி எங்களுக்கும் சேர்த்து நீயே காசு கொடுத்துட்றா, இல்லைன்னா உன் பொண்டாட்டி சும்மா இருக்க மாட்டா. இப்படி அவளோட தொல்லைய தாங்க முடியாம சாப்பாட்டுக்கு வந்தவங்க எல்லாம் காசு கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. மருமகளோட பிஸ்னாரி தனத்தை பார்த்து காந்தம்மா தேவேந்திரா ரெண்டு பேரும் தலை மேல கைய வச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டே வீட்டுக்கு போனாங்க. அங்க வந்தவங்க எல்லாம் ரூபாவை திட்டிக்கிட்டே போனாங்க. ரூபா மட்டும் அதை பத்தி கவலைப்படாம காசை எடுத்துக்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு கிளம்பி போனா.